Hi friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா teathul business பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் டீ தூளை பற்றி அந்த பிஸ்னஸை பற்றியும் உங்களால் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். டீ குடிக்கிற நாடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவும் ஒரு முக்கியமான இடத்துல இருக்குதுங்க. அதேமாதிரி டீ தூள் உற்பத்தி அதிக அளவில் நடக்கிறது வந்து நம்ம இந்தியாவில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தென்னிந்தியா தான் முதலிடத்தில் இருக்குது. இதில் வந்து கர்நாடகா, அங்கே ஃபேமஸான இடம் வந்து சிக்மகளூர். கேரளாவில் ரொம்பவே டீ தூள் உற்பத்தி பண்ணுற இடம் அப்படின்னா அது வந்து வயநாடு. தமிழ்நாட்டில் வந்து நீலகிரி, குன்னூர், கொடைக்கானல். சேலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்காடு, ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதே ஏற்காடு தாங்க. இங்கெல்லாம் வந்து அதிக அளவில் வந்து டீத்தூள் வந்து விளைவிக்கிறாங்க. ஏன்னா இந்த இடங்களில் பார்த்திங்க அப்படின்னா பருவமழையும் அதிகமாக பெய்யும். அதே மாதிரி மலை பிரதேசங்கள், இந்த மாதிரி மலைகள் அதிகமாக இருக்கிற இடங்களில் பார்த்திங்க அப்படின்னா தேயிலையோடைய விளைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் மேலே சொன்ன இடங்களில் எல்லாத்துலேயுமே வந்து டீத்தூள் வந்து அதிக அளவு விற் தயார் பண்ணிகிட்ருக்கிறாங்க. இந்த இடங்களுக்கு இந்த இடங்களில் எது வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்குதோ அந்த இடங்களுக்கு நீங்கள் போய் ஹோல்சேலாக வாங்கிக்கலாம். மொத்தமாக வாங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கிலோ வந்து முந்நூறுலேருந்து கிடைக்கும். நீங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக வாங்கும்போது இதை விட இன்னும் கூட விலை க கம்மியாக கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. பொதுவாக டீ தூள் அப்படின்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா கடைகள், டீ கடைகள் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வீடுகள்னு எடுத்துக்கிட்டால் கூட காலையில் மாலையில் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைம், மூணு மணி நேரத்துக்கு ஒரு டைம் கூட டீ குடிக்கிறவங்க இன்றைக்கி ரொம்பவே அதிகமாகிட்டாங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் வீடுகளுக்கு போய் சேல்ஸ் பண்ணால் கூட வீடுகள்லையும் வாங்கிக்குவாங்க. அதை விட டீ கடைகளுக்கு சேல்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு நார்மலாக கிராமத்தில் இருக்க டீ கடை அப்படின்னா ஒரு கிலோ ஒரு நாளைக்கு செலவாகுது அப்படின்னா
ஒரு நார்மலான சிட்டியில் இருக்கிற டீ கடையாக.
இருந்தது அப்படின்னா ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோட கூட செலவாகும். நல்லா டெவலப்பான ஒரு சிட்டியில் இருக்குது அப்படிங்கிறப்ப அந்தளவுக்கு நிறையவே சேல்ஸ் ஆகுங்க. இதை விட அதிகமாக கூட சேல்ஸ் ஆகிற கடைகள் இருக்குது. இந்த மாதிரி கடைகளுக்கு நீங்கள் போய் இந்த மாதிரி டெய்லியும் கொடுக்குறோம், இல்லை வாரம் வாரம் வந்து இவ்வளோ டீத்தூள் கொடுக்குறோம், இந்தளவுக்கு ரேட் கம்மியாக கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி டீ கடைகளுக்கு நீங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா கூடவே கண்ணாடி கிளாஸையும் சேர்த்து சேல்ஸ் பண்ணலாம். கண்ணாடி கிளாஸ் பார்த்திங்க அப்படின்னா அதிக அளவில் டீ கடைகளில் சேதாரமாகக்கூடிய ஒரு பொருளுங்க. அதனால் கண்ணாடி கிளாஸையும் சேர்த்து சேல்ஸ் பண்ணிங்க அப்படின்னா வேறு இடத்துல டீ தூள் விற்கிறவங்க கூட இந்த கண்ணாடி கிளாஸும் நீங்கள் சேல் சேல்ஸ் பண்ணுறனால உங்கள்கிட்ட வந்து வாங்க ஆரம்பிப்பாங்கங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இதை விற்கும் போது உங்களுக்கு வந்து டூ வீலரே போதுமானதாக இருக்கும். இதை சேல்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் டூ வீலரில் வச்சு வீடு வீடாக போய் கூட சேல்ஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக எல்லாருமே வாங்கிக்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.